ஓம் நமோ நாராயணாய. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. இன்று வைகுண்ட ஏகாதசி. இன்றைய நாள்ல மறக்காம நான் சொல்லக்கூடிய இந்த இரண்டு மந்திரத்தை எப்படியாவது நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். ஏன்னா ஏகாதசி என்று இந்த மந்திரத்தை யார் ஒருவர் உண்மையா நேர்மையா திருப்பதி ஏழுமலையான நினைச்சு சரணாகதி ஆகி சொல்றாங்களோ அவங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பணத்தடைகள் செல்வத்தடைகள் நூறு சதவீதம் சரியாகும். ஏன்னா பெருமாளின் மார்பில் இருக்கக்கூடியவங்க தான் மகாலட்சுமி. இந்த ரெண்டு மந்திரமுமே பெருமாளையும் மகாலட்சுமியையும் துதித்து வணங்கி வழிபட்டு சரணாகதி ஆகக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் இன்று மறக்காமல் இரவு தூங்குறதுக்குள்ள நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை ஜபம் செய்யுங்கள். நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். முடிஞ்சா துளசியை கொஞ்சம் பச்சை கற்பூரம், ஒரு ஏலக்காய், இந்த மூணையும் உள்ளங்கையில வச்சு உங்க தொப்புள் கட்டை வச்சு கிழக்கு திசையை நோக்கி உட்கார்ந்து முதுகுத்தண்டு நேராக வைத்து இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை நூத்தி எட்டு முறை சொன்னதுக்கு அப்புறம் கையில் இருக்கக்கூடியதை ஒரு தண்ணியில போட்டு மிக்ஸ் பண்ணி அதை பிரசாதமாக எடுத்து பாருங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய நீண்ட நாள் நோயும் கூட சரியாகும் என்று புராணங்கள் கூறுகின்றன. அந்த இரண்டு மந்திரம் ஓம் நமோ நாராயணாய, இரண்டாவது மந்திரம் ஓம் ஸ்ரீம் லலிதம் லம்போதரம். இந்த இரண்டு மந்திரத்தை இன்று மறக்காமல் எத்தனை முறை ஜபம் செய்ய முடியுமோ அத்தனை முறை ஜபம் செய்யுங்கள். எல்லாம் வல்ல திருப்பதி ஏழுமலையான் கொங்கணச்சித்தரின் ஆசிகள் முழுமையாக கிடைத்து உங்கள் வாழ்வில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யங்களும் லட்ச லட்சமாய் கோடி கோடியாய் பெருகும். என்ன செல்வத்தடை சரியாகணும்னு இந்த மந்திர ஜபம் செய்ய இருக்கீங்க? என்ன பிரச்சனையோ அதை கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்க. நானும் பிரார்த்தனை பண்றேன். நான் இலங்கையில் இருக்கேன், உங்களுக்காக சிறப்பு பிரார்த்தனை பண்றேன். மறக்காம லைக் பண்ணி ஷேர் பண்ணி இந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வரும் டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி மூன்று சக்தி மிக்க யாகம் சென்னையில் ஏற்பாடு பண்ணியிருக்கோம். இந்த யாகத்துல பிரசாதமாக கருங்காலி மாலையே அனுப்பிவிட இருக்கின்றோம். உங்க பெயரை கீழக்கக்கூடிய தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. ஜனவரி ஒன்னுல இருந்து இருபத்தி ஒரு நாள் வெற்றி நமதே என்கின்ற பவர்ஃபுல்லான பவர் பேக்கான ஒரு மோட்டிவேஷன் பயிற்சி வகுப்புன்னு வாட்ஸ்அப்லேயே நடக்குது. உங்க வாழ்க்கை நூறு சதவீதம் திருப்பு முனையாக மாற்றி உங்க வாழ்க்கையை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பெரும் வெற்றி ஆக்கக்கூடிய வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு மிஸ் பண்ணாம கலந்துக்கங்க. விவரங்களுக்கு தொலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அனைவருக்கும் நல்லது நடக்கட்டும், நன்மையில் பெருகட்டும். வாழ்க பணமுடன். நன்றிகள் கோடி.